அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, மேஷ லக்னத்தில் பிறந்தவர் ஒருவருக்கு அந்த லக்னத்திற்கு 5ஆம் இடம் சிம்மம். அந்த சிம்மத்திற்கு அதிபதி சூரியன். அந்த 5ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய சூரியன் அந்த மேச லக்னத்திலிருந்து 7ஆம் இடத்திலே துலாத்திலே இருந்தால் அந்த ஜாதகர் போட்டிகளிலே கலந்து கொள்வார். தானும் போட்டிகளிலே கலந்து கொண்டு தன் பிள்ளைகளையும் அந்த போட்டிகளிலே கலந்து கொள்ள வைப்பார். அப்பனும் பிள்ளையுமாக சேர்ந்து போட்டிகளிலே பங்கு பெறுவார்கள். அவ்வாறு மேச லக்னத்திற்கு 7ஆம் இடத்திலே சூரியன் இருக்க பிறந்தவர்கள் தனக்கு பிடித்த வாணிகத்தை மேற்கொள்வார்கள். அதன் மூலம் புகழ் பெறுவார்கள். மேலும் அவர்கள் தனக்கு பிடித்த பொழுதுபோக்கினை சிறப்பான முறையிலே மேற்கொண்டு அந்த பொழுதுபோக்கிலே இவர் பொழுது கழிப்பதை இன்பமாக இருப்பதை பலருக்கும் சொல்லி அதன் மூலம் அவர் பெயர் வாங்குவார், புகழ் பெறுவார். தனக்கு பிடித்த பொழுதுபோக்கினுடைய கலந்து கொள்வதன் மூலமாக புகழ் பெறுவார். இவர் திருமணத்திலே பாரம்பரிய முறைகளை தவிர்த்து அவற்றை பின்பற்றுவதோடு சில புதுமைகளையும் திருமணத்திலே இவர் புகுத்துவார். இவர் குழந்தைகளோடு அதிக நேரம் இருந்து சந்தோஷமாக பொழுதை கழிப்பதிலே ஆர்வம் காட்டுவார், நாட்டம் கொள்வார். மேலும் இவரது கூட்டாளிகள் எல்லாம் ஒரு முன்மாதிரியாக இருப்பார்கள். சிறப்பான திறமையும் அனுபவமும் நுணுக்கமும் விசுவாசமும் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவருடைய கூட்டாளிகளுடைய முன் முயற்சி உள்ளவர்களாக இருப்பார்கள். அதனால் இவருக்கு பெரும் ஆதாயம் கிடைக்கும். மேச லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு 7ஆம் இடத்திலே சூரிய பகவான் இருந்தார். அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு 5ஆம் இடத்துக்கு அதிபதியாகிய புத பகவான் அந்த ரிஷப லக்னத்திலிருந்து 7ஆம் இடத்திலே இருந்தால் அந்த ஜாதகரும் போட்டிகளிலே தானும் கலந்து கொண்டு தன் பிள்ளைகளையும் கலந்து கொள்ள வைப்பார். தனக்கு பிடித்த வாணிகத்தை மேற்கொண்டு தனக்கும் மிகவும் பிரியமான பொழுதுபோக்கினை மேற்கொண்டு அவற்றின் மூலமாக புகழ் பெறுவார். தன்னுடைய குழந்தைகளோடு அதிக நேரம் இருந்து சந்தோஷமாக வாழ்வை கழிப்பார். திருமண நிகழ்ச்சிகளிலே பல புதுமைகளை புகுத்துவார். இவருடைய கூட்டாளிகள் எல்லாம் திறமை, அனுபவம், விசுவாசம் மிக்கவர்களாக, முன் முயற்சி உள்ளவர்களாக இருப்பார்கள். அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த மிதுனம் லக்னத்திற்கு 5ஆம் இடமாகிய துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த மிதுனம் லக்னத்திலிருந்து 7ஆம் இடத்தில் இருந்தால் அந்த மிதுனம் லக்னத்தில் பிறந்தவர்கள் தனக்கு பிடித்த வாணிகத்தை மேற்கொள்வார்கள். போட்டிகளிலே தானும் கலந்து கொண்டு தன் பிள்ளைகளையும் கலந்து கொள்ள வைப்பார்கள். தனக்கு பிடித்த வாணிகத்தை மேற்கொண்டு தனக்கு மிகவும் விருப்பமான பொழுதுபோக்கினை மேற்கொண்டு அவற்றின் மூலம் புகழ் பெறுவார்கள். திருமணத்திலே நிகழ்ச்சிகளிலே பல புதுமைகளை புகுத்துவார்கள். குழந்தைகளோடு அதிக நேரம் இருந்து சந்தோஷமாக வாழ்வை கழிப்பார்கள். இவருடைய கூட்டாளிகள் அனுபவம், திறமை மற்றும் விசுவாசம் உள்ள முன் முயற்சி உள்ளவர்களாக இருப்பார்கள். அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு 5ஆம் இடமாகிய விருச்சிகத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த கடகம் லக்னத்திலிருந்து 7ஆம் இடத்தில் இருந்தால் அவருடைய பிள்ளைகளும் அவரும் தானும் தன் பிள்ளைகளும் போட்டிகளிலே கலந்து கொள்வார்கள். தனக்கு பிடித்த வாணிகத்தை, தனக்கு பிடித்த பொழுதுபோக்கினை மேற்கொண்டு அவற்றின் மூலமாக புகழ் பெறுவார்கள். திருமணத்திலே புதுமையை புகுத்துவார்கள். குழந்தைகளோடு அதிக நேரம் இருந்து பொழுதை கழிப்பார்கள், சந்தோஷமாக இருப்பார்கள். கூட்டாளிகள் அனுபவம், திறமை மற்றும் விசுவாசம் உள்ள முன் முயற்சி உள்ளவர்களாக இருப்பார்கள். அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு 5ஆம் இடமாகிய தனுசுக்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த சிம்மம் லக்னத்திலிருந்து 7ஆம் இடத்தில் இருந்தால் அவர் எப்பொழுதுமே போட்டிகளிலே தானும் தன் பிள்ளைகளோடு சேர்ந்து கலந்து கொள்வார். தனக்கு பிடித்த வாணிகத்தையும் பொழுதுபோக்கினை மேற்கொண்டு அவற்றின் மூலமாக புகழ் பெறுவார். திருமணத்திலே பல புதுமைகளை புகுத்துவார். அதிக நேரம் குழந்தைகளோடு இருந்து வாழ்வை கழிப்பார். தன்னுடைய கூட்டாளிகள் எல்லாம் அனுபவம், திறமை மற்றும் விசுவாசம் உள்ள முன் முயற்சி உள்ளவர்களாக இருப்பார்கள்.
அதுபோல கன்னி லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த கன்னி லக்னத்திற்கு 5ஆம் இடமாகிய மகரத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த கன்னி லக்னத்திலிருந்து 7ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் போட்டிகளிலே தானும் தம் பிள்ளைகளும் சேர்ந்து கலந்து கொள்வார்கள். தனக்கு பிடித்த வாணிகத்தையும் பொழுதுபோக்கையும் மேற்கொண்டு அவற்றின் மூலம் புகழ் பெறுவார்கள். குழந்தைகளோடு அதிக நேரம் இருந்து வாழ்வை கழிப்பார்கள். திருமண நிகழ்ச்சிகளிலே பல புதுமைகளை புகுத்துவார்கள். அவருடைய கூட்டாளிகள் எல்லாம் விசுவாசம், அன்பு, நட்பு, திறமை, அனுபவம் மிக்க முன்முயற்சி உள்ளவர்களாக இருப்பார்கள். அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு 5ஆம் இடமாகிய கும்பத்திற்கு அதிபதியாக சனி பகவான் அந்த துலாம் லக்னத்திலிருந்து 7ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் போட்டிகளிலே தானும் தன் பிள்ளைகளோடு சேர்ந்து கலந்து கொள்வார். தனக்கு பிடித்த வாணிகத்தையும் பொழுதுபோக்கினை மேற்கொண்டு அவற்றின் மூலமாக புகழ் பெறுவார். திருமணத்திலே பல புதுமைகளை புகுத்துவார். குழந்தைகளோடு அதிக நேரம் இருந்து வாழ்வை கழிப்பார். மற்றும் அவருடைய கூட்டாளிகள் அனுபவம், திறமை, விசுவாசம், நட்பு, உண்மை ஆகியவை சத்தியம் கொண்ட முன்முயற்சி உள்ளவர்களாக இருப்பார்கள். அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர்கள் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு 5ஆம் இடமாகிய மீனத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த விருச்சிகம் லக்னத்திலிருந்து 7ஆம் இடத்திலே இருந்தால் அந்த ஜாதகர் போட்டிகளிலே தானும் தம் பிள்ளைகளும் கலந்து கொள்வார்கள். தனக்கு பிடித்த வாணகத்தையும் பொதுபோக்கை மேற்கொண்டு அவற்றின் மூலமாக புகழ் பெறுவார்கள். அதிக நேரம் தன்னுடைய குழந்தைகளோடு பொழுதை கழிப்பார்கள். அவர்கள் திருமணத்திலே புதுமையை புகுத்து நினைப்பார்கள். மேலும் அவருடைய கூட்டாளிகள் அனுபவம் மற்றும் திறமை மற்றும் விசுவாசம் உள்ள முன் முயற்சி உள்ளவர்களாக இருப்பார்கள். அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு 5ஆம் இடமாகிய மேசத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த தனுசு லக்னத்திலிருந்து 7ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் போட்டிகளிலே தன் பிள்ளைகளோடு தானும் கலந்து கொள்வார். தனக்கு பிடித்த வாணிகத்தையும் பொழுதுபோக்கினை மேற்கொண்டு அவற்றின் மூலமாக புகழ் பெறுவார். அதிக நேரம் தன் குழந்தைகளோடு இருந்து வாழ்வை கழிப்பார். திருமணத்திலே பல புதுமைகளை புகுத்துவார். மேலும் அவருடைய கூட்டாளிகள் அனுபவம், திறமை மற்றும் விசுவாசம் மிக்க முன்முயற்சி உள்ளவர்களாக இருப்பார்கள். அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர்கள் ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு 5ஆம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த மகரம் லக்னத்திலிருந்து 7ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் போட்டிகளிலே தன் பிள்ளைகளோடு தானும் கலந்து கொள்வார். தனக்கு பிடித்த வாணிகத்தையும் பொழுதுபோக்கையும் மேற்கொண்டு அவற்றின் மூலமாக புகழ் பெறுவார். திருமண நிகழ்ச்சியிலே பல புதுமைகளை புகுத்துவார். அதிக நேரம் குழந்தைகளோடு இருந்து பொழுதை போக்குவார், சந்தோஷமாக இருப்பார். மேலும் அவருடைய கூட்டாளிகள் எல்லாம் அனுபவம், திறமை மற்றும் விசுவாசம் மிக்க முன் முயற்சி உள்ளவர்களாக இருப்பார்கள். அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த கும்பம் லக்னத்திற்கு 5ஆம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் அந்த கும்பம் லக்னத்திலிருந்து 7ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் போட்டிகளிலே தன் பிள்ளைகளோடு தானும் கலந்து கொள்வார். தனக்கு பிடித்த வாணிகத்தையும் பொழுதுபோக்கினை மேற்கொண்டு அவற்றின் மூலமாக அவர் புகழ் பெறுவார். மேலும் அவர் திருமண நிகழ்ச்சியிலே பல புதுமைகளை புகுத்த நினைப்பார். தன் குழந்தைகளோடு அதிக நேரம் இருந்து பொழுதை கழித்து வாழ்வை இன்பமாக செலவழிப்பார். தன் கூட்டாளிகள் எல்லாம் அனுபவம், திறமை மிக்க மற்றும் விசுவாசமிக்க முன் முயற்சி உள்ளவர்களாக இருப்பார்கள். அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர்கள் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு 5ஆம் இடமாகிய கடகத்திற்கு அதிபதியாக சந்திர பகவான் அந்த மீனம் லக்னத்திலிருந்து 7ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் போட்டிகளிலே தன் பிள்ளைகளோடு தானும் சேர்ந்து கலந்து கொள்வார். தனக்கு பிடித்த வாணகத்தையும் பொழுதுபோக்கினை மேற்கொண்டு அவற்றின் மூலமாக புகழ் பெறுவார். திருமண நிகழ்ச்சிகளிலே பல புதுமைகளை புகுத்த நினைப்பார். அதிக நேரம் தன் குழந்தைகளோடு இருந்து வாழ்வை கழித்து சந்தோஷமாக இருப்பார். தன்னுடைய கூட்டாளிகள் எல்லாம் எப்போதுமே அனுபவம், திறமை மற்றும் விசுவாசமிக்க முன்முயற்சி உள்ளவர்களாக இருப்பார்கள். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 5ஆம் இடத்துக்குரியவன் லக்னத்திலிருந்து 7ஆம் இடத்தில் இருந்தால் இப்படிப்பட்ட சுபபலன்களை பெறுவார்கள் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்க சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.